ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா DR.SHREEVARMA. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். Dr.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீவர்மாவின் ஆரோக்கியமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சியில மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. வாழ்க்கை அப்படிங்கிறது நம்முடைய குறிக்கோள்கள், நாம் நினைக்கின்ற விஷயங்கள், இவை எல்லாவற்றுக்கும் மேலே ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆவல் இல்லாத மனிதர்களே நாம் யாரும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு அந்த குறிக்கோள்களை நாம் அடைய நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு விஷயம் எதுனா நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய ஆரோக்கியமும் தான். இன்றைக்கு நாம் எத்தனை பேர் ஆரோக்கியமாக இருக்கிறோம்? எத்தனை பேருடைய எண்ணங்கள், குறிக்கோள்கள் அடைவதற்கு ஏற்றாற்போல் நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் எல்லோர் மனதிலும் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு உடல்ல நோய் ஏற்படுவதற்கான காரணம் உணவு, உடற்பயிற்சியின்மை, மன அழுத்தம்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட உடலுடைய இயக்கத்திற்கு தேவையான மூன்று சக்திகள், ஒன்று உணவிலிருந்து கிடைக்கக்கூடியது, மற்ற பிராணனிலிருந்து கிடைக்கக்கூடியது, மற்றொன்று பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. இந்த மூன்று சக்திகளும் ஒன்றாக சேரும்போது தான் உயிர் சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் நம் உடலால் உருவாக்கப்பட்டு இந்த உயிர் சத்து நம்ம உடல் முழுவதும் வியாபித்து பரவி நம்மை இயங்க வைக்கிறத நம்ம பார்க்குறோம்.
இந்த பிரபஞ்ச சக்தியை நாம் உள்ளே இழுத்து நம் உடலுக்குள் நம்முடைய உயிர் சக்தியாக மாற்றுவதற்கு நம்முடைய 7 சக்கரங்களுடைய சமமான ஒரு தன்மையும், அந்த 7 சக்கரங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தில் சீரான ஒரு தன்மையும் மிக மிக அவசியம். இன்றைக்கு உணவு, உடற்பயிற்சி, நிறைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை செய்தாலும் கூட ஏன் என்னால் ஆரோக்கியமாக இருக்க முடியவில்லை, உடலளவில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் மனதளவில் ஏன் என்னால் எட்டப்பட முடியவில்லை அப்படிங்கிற ஒரு வருத்தம் நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். காரணம் என்னன்னா, நம்ம உடலை வெறும் ஒரு ஸ்தூல உடலாகத்தான் பார்க்கிறோமே தவிர உடலுடைய சக்தி ஓட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய சக்கரங்களை நாம் கணக்கில் எடுப்பதே கிடையாது. அதனால தான் இன்றைக்கு நிறைய நோய்களுக்கான சிகிச்சை நாட்கணக்கில், மாதக்கணக்கில், வருடக்கணக்கில் எடுத்து கூட நோயுடைய தீவிரமும் குறைவது கிடையாது. நோயினால் ஏற்படுகின்ற உடல் மன உளைச்சல்களும் தீருவது கிடையாது. இன்றைக்கு இந்த 7 சக்கரங்களுடைய சக்தி ஓட்டங்கள் யாருக்கு தெரிந்தோ தெரியாமலோ சீராக இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கை மற்றவர்களை காட்டிலும் ஆரோக்கியமானதாக, மகிழ்ச்சியானதாக, அவர்களுடைய குறிக்கோள்களை மிகச் சுலபமாக அவர்கள் அடையக்கூடியதாக இருக்கிறத நாம் பார்க்க முடியும். அந்த வகையில மனிதனுடைய தன்னம்பிக்கை, முடிவெடுக்கின்ற திறன், ஆழ்ந்த சிந்தனை, சிந்தனைக்கு பிறகு எடுக்கக்கூடிய நல்ல முடிவுகள், நேர்மறையான எண்ணங்கள், உடலுடைய ஸ்திரத்தன்மை, இளமையில் 20 வயதில் இருக்கின்ற வலிமை 70 வயதிலும் இருக்க தேவையானது என்னன்னா மூலாதார சக்கரத்துடைய ஒரு வலிமை தான். மூலாதார சக்கரத்தை நம்ம ரூட் சக்கரா அப்படின்னு சொல்லுவோம். நம்முடைய ஆசனவாய்க்கு மேலே இருக்கக்கூடிய முதுகெலும்புடைய வால் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சக்தி பீடத்தை தான் நம்ம மூலாதார சக்கரம்னு சொல்றோம். இந்த மூலாதார சக்கரம் யாருக்கெல்லாம் சக்தி ஓட்டத்தோடு இருக்கிறதோ, பலமானதாக இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் அது ஆரோக்கியமாக இருக்கிறதோ அவர்களுக்கு பெரும்பாலும் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய திறன், அவர்களுடைய முழுமையான குறிக்கோள்கள் மட்டுமல்ல, ஆரோக்கியமான வாழ்க்கையோடு அவர்கள் இருப்பதை நாம் பார்க்க முடியும். மூலாதார சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் சீரற்ற நிலையில் போகிறது அப்படின்னா நமக்கு மூல நோய்களும், மலச்சிக்கல் சார்ந்த நோய்களும், பௌத்திர நோய்களும், ஆசனவாய் கட்டிகளும், ஆசனவாய் வீக்கமும் இன்றைக்கு நாம் ஒரு நிமிடம் கூட உட்கார முடியாத அளவுக்கு ஆசனவாய் சார்ந்த நிறைய நோய்களும் ஏற்படுவதை பார்க்கிறோம்.
பெரும்பாலும் மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்ட தடைகளையோ பலவீனத்தையோ நாம் சீராக்கின்ற வகையில் நம்முடைய முயற்சி இருக்குமேயானால் அறுவை சிகிச்சை தேவைப்படுகின்ற நோய்கள் கூட அறுவை சிகிச்சை இல்லாமல் கட்டுப்படுத்தப்பட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நாம் வாழ முடியும். ஒருவேளை இந்த சக்தி ஓட்டத்தை நாம் கணக்கெடுக்கவில்லை என்றால் அறுவை சிகிச்சை செய்தாலும் மீண்டும் மீண்டும் ஒரே வகையான நோயோடு நாம் போராட வேண்டி வரும். நம்மில் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய கேள்வி, ஒரு முறை அறுவை சிகிச்சை செய்த பிறகும் ஏன் எனக்கு மூல நோய் ஏற்படுகிறது, ஏன் எனக்கு பௌத்திர நோய் ஏற்படுகிறது, மலச்சிக்கலுக்கான சிகிச்சை வருடக்கணக்கில் எடுத்து கூட ஏன் மலச்சிக்கல் சிறிது கூட சீராமல் என்னை சிரமப்படுத்துகிறதுன்ற கேள்விக்கான விடை, நம்முடைய சிகிச்சை வெறும் உடலளவில் இருப்பதால் தான் அது மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவது கிடையாது. அந்த வகையில மூலாதார சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை புரிந்து, சக்தி இழப்பை புரிந்து, தடைகளை புரிந்து அதை மாற்றுகின்ற வகையில் நம்முடைய வாழ்வியல் முறைகளும் உணவு முறைகளும் உடற்பயிற்சிகளும் யோக பயிற்சிகளும் மனப்பயிற்சிகளும் இருக்குமேயானால் மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனத்தை மாற்றக்கூடிய வகையில் நம்முடைய சிகிச்சை முறைகள் இருக்குமேயானால் மிகப்பெரிய அளவில் இந்த நோய்கள் கட்டுப்படுத்தப்பட்டு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் வாழலாம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா DR.SHREEVARMA அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.